அனு, உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, இந்த மாதிரி நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்க டென்ஷன்ல இருக்காங்கன்னா விட்டுரு அனு. அதை விட்டுட்டு சும்மா நொய்யு நொய்யுன்னு கேட்டுக்கிட்டே இருக்க. எத்தனை கேள்வி கேட்ப? ஒரு மனுஷன் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து நிம்மதியா தூங்க கூட முடியாதா?
ஓ, அப்ப என்னால உங்க தூக்கம் போச்சுன்னு சொல்றீங்க அப்படிதானே? இங்க பாருங்க ரகு, என்னால ஒண்ணும் உங்க தூக்கம்லாம் போக வேண்டாம். நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நீங்க எவ்வளவு வேணாலும் தூங்குங்க, அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல. உங்களை யாரும் இங்க டிஸ்டர்ப் பண்றதுக்காண்டி நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு இல்ல. நீங்க எதுக்கு ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்துட்டு ரேஷ்மாக்கா கிட்ட பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, அதை மட்டும் சொல்லுங்க. எனக்கு என்னமோ என் குழந்தைக்கு பிரச்சனைன்னு தோணிக்கிட்டே இருக்கு. என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன். அது பயப்படுறதுக்காண்டி நீங்க மறைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் பயப்படாம அந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணுவேன்னு சொல்றேன்ல போல்டா, உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது?
இப்ப எதுக்கு நீ கத்தி கத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நீ தேவையில்லாம ஒரு மனுஷன் நிம்மதி தூங்க கூட கூடாதுங்கிறியா நீ?
நீங்க தூங்குங்க, வேண்டாம்னு சொல்லல. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தூங்குங்க. குழந்தைக்கு என்ன பிரச்சனை, ரிப்போர்ட்ல என்ன இருக்கு, எனக்கு தெரிஞ்சாகணும் ரகு. நானும் உங்க ஹாஸ்பிட்டல்ல ஃபீஸ் கட்டி தானே பாக்குறேன், இல்ல ஓசில பாத்துட்டு வரேனா? என்கிட்ட எதுக்கு மறைக்கிறீங்க?
வாய் அதிகமா பேசிக்கிட்டு இருக்கானோ, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தானோ.
ஏன் ரகு உங்களுக்கு என்னுடைய கஷ்டம் புரியவே மாட்டேங்குது? நான் எத்தனை வாட்டி சொல்றேன், சொல்லி தொலைங்கன்னு சொல்லி, ஏன் இப்படி டார்ச்சர் பண்றீங்கன்னு தெரியல. உங்களுக்கு ஒருவேளை என்ன பதட்டமா வச்சுக்கிட்டு இருக்கிறதுல அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கோ? நான் பதட்டத்துல பயத்துல இருக்கணும் அப்படிதானே? நீங்க அதுக்குதான் ஆசைப்படுறீங்களா ரகு? ஆனா நீங்க இப்படி நினைப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கல ரகு.
அனு, நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க அனு. என்ன தாண்டி உன் மேல அக்கறை படுறதுக்கு ஒருத்தவங்க வருவாங்க. ஆமா, வானத்துல இருந்து குதிச்சுதான் வரணும். இதுக்கு மேல உன் மேல எனக்கு அக்கறை இல்லைங்கிற அப்படிதானே? நீ கஷ்டப்படுறத நான் ரசிக்கிறேன் அப்படிதானே சொல்ல வர? சொல்லுடி, வாயை திறந்து சொல்லு, வாயை திறந்து சொல்லுடி. இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தல்ல, நல்லா பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பாரு அனு, என்ன ஒரு டெஸ்ட் எழுதி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அது எனக்கும் தெரியும் உங்களை இன்னொரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி. அதுதான் எதுக்கு?
ஷோ கடவுளே, எனக்கு தலை ஆல்ரெடி பயங்கரமா வலிக்குது அனு. ஏற்கனவே 4 மணிக்கெல்லாம் எழுந்து ஷிஃப்ட்டுக்கு போயிருக்கேன். இதுல நீ வேற உன்னை டார்ச்சர் பண்ணாத. இதுல போலீஸ் ஸ்டேஷன் வேற போயிட்டு வந்திருக்கேன். பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா வந்துகிட்டு இருக்குன்னு நானும் டென்ஷன்ல இருக்கேன். நீயும் கூட சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்ணாத ப்ளீஸ். கொஞ்ச நேரம் என்னுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ. ஏன் இப்படி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க உன்ன மாதிரி பொண்ணுங்களாம்? நீங்க நினைச்சது மட்டும்தான் நடக்கணும்னு நினைப்பீங்களோ?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரகு? நான் உங்களுக்கு ஏதாவது வந்து இது வேணும் அது வேணும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணனா? எனக்கு சொல்லுங்க. எதுவுமே கேட்கல. ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு கேட்டேன். அது எதுக்கு ரேஷ்மாக்கா உங்களை மட்டும் தனியா கூப்பிட்டு சொன்னாங்க? அப்ப ஏதோ இருக்குன்னு தானே அர்த்தம் அதுல.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் நல்லா தானே இருந்த. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாச்சும் கிறுக்கு பிடிச்சிருமா என்ன உனக்கு? தயவு செஞ்சு அமைதியா இரு. ஹாஸ்பிட்டல்ல தான் சொன்னாங்களே எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு. இன்னொரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, அதுல பாத்துக்கலாம் என்ன ப்ராப்ளம் ஏதுன்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியாது.
ஓ அப்படிங்களா, சரி ஓகே. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுங்க, நான் வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒப்பீனியன் கேட்டுக்கிறேன்.
அனு, உனக்கு புரியுதா இல்லையா? நானும் டாக்டர் தான், நானும் போலி டாக்டர் இல்ல.
இங்க பாருங்க ரகு, தயவு செஞ்சு இந்த வார்த்தையை பேசாதீங்க. டாக்டரா பெரிய டாக்டர், டாக்டர் கிட்டயும் வக்கீல் கிட்டயும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே தாங்க டாக்டரும் வக்கீலும் நம்ம கிட்ட திருப்பி பொய் சொல்லக்கூடாது. என்ன பொறுத்த வரைக்கும் உங்களை நம்பி தானே வரோம். நீங்களே இப்படி தனியா கூப்பிட்டு பேசுற அளவுக்கு என்ன இருக்கு? அப்ப ஏதோ ப்ராப்ளம் தானே இருக்கு. இப்ப நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
ஷோ, சொல்ல முடியாதுடி, என்னடி பண்ணுவ?
அப்ப அந்த ரிப்போர்ட் கொடுங்க, நானே தனியா போய் பாத்துக்கிறேன். என்ன தனியா போய் எனக்கு பாத்துக்க தெரியும். நீங்க கூட்டிட்டு போய் தான் பாக்கணும்னு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. என் அம்மா வீட்டுல இருந்து என்ன பாத்துக்க தெரியும்.
ஓ, இந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு ஆயிட்டு அப்படிதானே? என்னை விட்டுட்டு போய் இருப்ப, என்கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிதானே? என்கிட்ட இருந்து உனக்கு எதுவுமே தேவையில்லை.
நீங்க மட்டும் எல்லா விஷயத்துலயும் என்கிட்ட உண்மையா இருக்கீங்களா ரகு? என்கிட்டயும் மறைக்க தானே செய்றீங்க.
அடி, உனக்கு புரியுதா இல்லையா? கத்த கூடாதுன்னு பாக்குறேன். அமைதியா படு, இல்லைன்னா வெளியே போ.
தாட்சாயினி வேண்டான்னு சொன்னா கேட்க மாட்டியா தாட்சாயினி? உள்ள உள்ள போயிட்டு கதவை கதவை தொட்டிட்டு வந்து இருக்கேன். இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உன் மனசுல? அந்த பிள்ளைங்க பிரச்சனை அவங்களே முடிச்சுப்பாங்க பேசி. பிள்ளைங்க விஷயத்துல தலையிடாதன்னு உனக்கு சொல்லியிருக்கேன், புரியுதா இல்லையா உனக்கு? என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? பிள்ளைங்க ரெண்டும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. முதலையாச்சும் பரவாயில்ல அத்தை, அனு மட்டும்தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்ப அப்படி இல்ல, ரகு சேர்ந்து பேச ஆரம்பிச்சுட்டான். இது பெரிய சண்டையில தான் அத்தை போய் முடியும். இப்ப கண்டி நம்ம போய் பேசலன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நான் சொல்றதை கேளுங்க அத்தை. பெரியவங்க நம்ம மரியாதை காப்பாத்திக்கணும் தான், இல்லன்னு சொல்லல. ஆனா இந்த விஷயத்துல அந்த மாதிரி இல்ல அத்தை, அது ரொம்ப பெரிய பிரச்சனையா மாறிடும். வாங்க போவோம். உனக்கு சொன்ன புரியாதா? ஐயோ அத்தை தள்ளி வாங்க, நீங்க வந்த வாங்க வர கட்டி போங்க. நான் போயிட்டு என் பிள்ளைங்களுக்குள்ள சண்டை வரதை நிறுத்துறேன், அவ்வளவுதான். ஆமா, என் மருமவளுக்கும் என் மகனுக்கும் இடையில சண்டை வந்துகிட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இங்க நின்னு உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல அத்தை. சி, ஏன் தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இந்த விஷயத்துல நான் பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு அக்கறையும் இல்ல கவலையும் இல்ல அத்தை. இதுக்கு மேல அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பிரிஞ்சுதான் செய்வாங்க. சின்ன சண்டையை ஊதி பெருசாக்காத தாட்சாயினி, சொல்றது கேளு. என்ன அத்தை பேசுறீங்க? சின்ன சண்டை மாதிரி தெரிஞ்சா பரவாயில்ல அத்தை. இவ்வளவு நேரம் உங்க சொல்லுபடி கேட்டுக்கிட்டு அமைதியா தானே இருந்தேன். நீங்களே கேட்க தானே செய்றீங்க. ஏதோ ப்ராப்ளம்ன்றதுனாலதான் நான் என் அம்மா வீட்டுக்கு போய் பாத்துக்கிறேன்ற அளவுக்கு வந்திருக்கு. அந்த பிள்ளை அப்படி சொல்லுதுன்னா அப்படின்னா கொஞ்சம் கோவப்பட்டு இவனும் போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டானா என்ன ஆகுறதுக்கு? அந்த பிள்ளை கோவப்பட்டு போகாதே. சொல்லுங்க அத்தை. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அத்தை, நம்ம புருஷன்லாம் நம்மள அடிக்காத அடியா மிதிக்காத மிதியா நம்ம கிடக்கலையான்னு சொல்லிக்கிட்டு. ஏன் உங்க பிள்ளை கூட என்ன அடிக்கதான் செஞ்சிருக்காரு. ஆனா இத்தனை நாள் வரைக்கும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு எனக்கு தோணதே இல்ல. ஏன் சொல்லுங்க? நம்ம என்ன ஆனாலும் நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தை விட்டு போக கூடாதுன்னு நினைப்போம். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க அப்படிலாம் இல்ல. ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட தூக்கி போட்டுட்டு போயிடுறாங்க உடனே. ஆமா, இங்க பாருங்க அத்தை, இழுத்து பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சி முயற்சி பண்ணுவோம். முடியலையா விடதான் செய்யணும்னா விட்டுருவோம். அதுக்காண்டி முயற்சி பண்ணாமே இருக்க முடியாதுல்ல. தள்ளி வாங்க. சொல்றதை கேளுதா சைனி. என்னத்த சொல்றதை கேட்கணும்? வீட்டுக்கு பெரியவங்க எல்லாம் நீங்க தான் அத்தை போய் அந்த பிள்ளைங்களுக்கு புத்திமதி சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்களே ஏதோ மரியாதை கெட்டுறோம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றது நாகரிகம் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி ரெண்டு பிள்ளையும் அங்க மாறி மாறி நீதான் நான் தான் சொல்லிக்கிட்டு போட்டி போட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. ஹால்ல இருக்க நம்மளுக்கு இது கேக்குது, இந்த அளவுக்கு கத்திக்கிட்டு கிடக்குங்க. அந்த பிள்ளைங்க கிட்ட போயிட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். என்ன பிரச்சனைன்னு பேசி முடிவு எடுத்துட்டு வருவோம். பிளீஸ் அத்தை, என்ன கண்டி வாங்க. சரி வா. ரகு, ஐயா ரகு,
இங்க பாரு அனு, பாட்டியும் அம்மாவும் வராங்கன்னு நினைக்கிறேன் சத்தம் கேட்டு. ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லு.
நான் ஏன் அப்படி சொல்லணும்? நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போய்கிட்டு தானே இருக்கு.
இங்க பாரு அனு, நான் சொல்றது கேப்பியா மாட்டியா? அவங்க வந்து கேட்டாங்கன்னா எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லு, புரியுதா?
அது எப்படி ரகு, நான் இவ்வளவு நேரம் உட்காந்து மாடு கட்டுற மாதிரி கத்திக்கிட்டு கிடக்கேன். ஆனா உங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. ஆனா நீங்க சொல்றதை மட்டும் நான் கேட்கணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்லணும் ஏது சொல்லணும் எல்லாத்தையும் நீங்க தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
லூசாடி நீ, லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இல்ல இப்ப என்ன பிரச்சனைக்கு நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கன்னு தான் புரியல. யாரும் இந்த மாதிரி பேசவே மாட்டான். என்னாச்சு உனக்கு முதல்ல? ம்.
ஐயா ரகு.
ஆ அம்மா உள்ள வாங்கம்மா.
ஏலே ஏலே, இங்கதான் வந்து நின்னுகிட்டு இருக்காங்களா? உன்னதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
காது கேக்குது பாட்டி, சொல்லுங்க.
ஏன் கழுத்து வலியாவா இருக்கு உனக்கு?
கழுத்து வலி எல்லாம் எதுவுமே இல்ல, என்ன சொல்லுங்க.
அப்ப இந்த சைடு திரும்பு.
நீங்க அப்படியே சொல்லுங்க, காது கேக்குது.
ஏன் இப்படி திரும்புன?
என்ன பாட்டி உனக்கு பிரச்சனை?
இப்ப என்ன ஆச்சுன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டு கிடக்கீங்க. இல்ல ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை? எப்பவுமே அன்னோனியமா தானே இருப்பீங்க. உங்களுக்குள்ள இது வரைக்கும் சண்டை வந்ததே இல்லையா ஒரு நாளும்? இல்ல இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கமா என்ன? அம்மா வீட்டுக்கு போறேன் அங்க போய் பாத்துக்கிறேன்னு இருக்க. இத்தனை நாள் வரைக்கும் ஒரு வார்த்தை உன்னை நான் ஏதாச்சும் சொல்லியிருப்பேனா? இங்க பாருமா, ஆனா உன்னா அம்மா வீட்டுக்கு பேக தூக்கிட்டு போறது ஒண்ணும் கௌரவமாலாம் இருக்காது. ஆமா, அதுவும் அசிங்கம் தான். நீ தானே லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சவனே, நாளை பின்ன போயிட்டு அங்க நின்னா உன்னை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. நீ தானே வாழ்க்கையை தேடிக்கிட்டா அப்ப உன் வாழ்க்கையை நீ தானே பாத்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கா தலையை வெட்டி போட்ட கோழி மாதிரி. இல்ல என்ன நடந்துச்சுன்னு கேக்குறேன்.
எனக்கு எதுவும் தெரியாது. எதுவா இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க.
உனக்கு எதுவும் தெரியாதியா? இல்ல சண்டை எதுக்கு வருது அது தெரியல உனக்கு, அதையாச்சும் சொல்லு.
சண்டையா? சண்டைலாம் எதுவுமே இல்லை. நாங்க நார்மலா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். வாய்ஸ் கொஞ்சம் அதிகமா கத்தி கத்தி பேசினதுனால உங்களுக்கு சண்டைன்னு தோணிருக்கும், அவ்வளவுதான்.
ஏலே ஏலே,
என்ன பத்தி உனக்கு பிரச்சனை? சும்மா நான் நொய்யி நொய்யின்னு இருக்க. ஏற்கனவே எனக்கு தலை வலிக்குது. கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்தா நிம்மதியா தூங்கலாம் தான் சீக்கிரம் வந்த ஷிஃப்ட முடிச்சுட்டு. ஆனா இங்க வந்ததுல இருந்து ஒரே ஆள் ஆளுக்கு நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்க கூட விட மாட்டீங்களா? உன் முன்னாடி தானே எந்தி போன 4 மணிக்கு. இதுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க பேஷண்ட் அட்டன் பண்ணிட்டு இவளையும் கூட்டிக்கிட்டு ஸ்கேன் எல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வரேன். ஏன் பாட்டி இப்படி என்ன போட்டு டார்ச்சர் பண்றீங்க எல்லாருமா சேர்ந்து? கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருக்க விடுங்களேன்.
இங்க பாருல ரகு, பிடிவாதமா இருந்து தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளவு பிடிவாதமா இருந்து கல்யாணம் முடிச்சா. உன் அம்மா பாட்டி எல்லாருமா எதிர்த்து இப்ப என்னன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் என் அம்மா வீட்டுக்கு போறேங்கிறா, நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன்னா நீ நினைக்கிறியா அப்படிங்கிற. இத ரெண்டு பேரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எங்க ரெண்டு பேருக்கு காது கேட்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? நானும் சரி சின்ன பிள்ளைங்க சண்டைக்குள்ள நம்ம போக கூடாது, அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு உன் அம்மாவை புடிச்சு இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசுற பேச்ச பார்த்தா அப்படி தெரியலையே, நார்மலான சண்டை மாதிரி தெரியலையே. என்ன நடக்குதுங்க இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டேன்.
சண்டைலாம் எதுவும் இல்ல, நான் எதுவும் பண்ணல.
நீ எதுவும் பண்ணலன்னா அப்ப அவ என்ன பண்ணா?
அது எனக்கு தெரியாது.
அது எப்படி தெரியாம இருக்கும்? இல்ல விளையாடிக்கிட்டு இருக்கியா நீ என்கிட்ட?
ஆமா, உன் கூட விளையாடுவாங்க. சும்மா போ பாட்டி, சும்மா எதையாச்சும் பேசணும்னே வந்து பேசிக்கிட்டு. அம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை? இப்ப என்னன்னு தெரியணுமா எங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
என்கிட்ட பேசு, அவகிட்ட எதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்க? உன் அம்மா தானே இழிச்ச வாயா தெரியுறாளுங்க. ஆமா, 10 மாசம் சுமந்து இவ்வளவு பெரிய ஆளை அவங்கள வளர்த்து எடுத்து ஆளாக்குனா எம்மே நொம்மேன்னு மூஞ்ச மூஞ்ச காட்ட வேண்டியது. அவ இல்லாம பண்ணாதான் அவளுடைய அருமை என்னன்னு புரியும். ஆளை பாரு.
இப்ப சொல்ல முடியுமா முடியாதானு உனக்கு? என் மேல இருக்கிற மரியாதை அவ்வளவுதான் அப்படிதானே? உன்கிட்ட வந்து நான் கெஞ்சிக்கிட்டு கிடக்கணும், என்ன பிரச்சனை சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு. ஆஸ்பத்திரிக்கு போகும்போது சந்தோஷமா தானே போனேன், வரும்போது சந்தோஷமா தானே வந்தேன், அப்புறம் என்ன உனக்கு?
இதையே தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பா அம்மா வச்சு வந்ததுல இருந்து ஸ்கேன் ரிப்போர்ட்ல என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான்.
அப்ப எதுவுமே இல்லாம தான் நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்களா? சொல்லுங்க ரகு.
நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு குழந்தை, இதுக்கு மேல உனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிற?
அதான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் என்ன உனக்கு?
அப்ப அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுங்க, நான் இன்னொரு டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிறேன்.
ஏன் அப்ப நான் போலி டாக்டர் நீ நினைக்கிறியா?
ஏலே, அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுத்தாதான் என்ன? அதுல எதுவுமே இல்லல, நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, அப்புறம் என்ன உனக்கு வலிக்குது? அவன் மனசுக்கு ஆனதை பத்தி எங்கேயாச்சும் கேட்டுப்பான், இன்னொன்னு ஒப்பீனியனு உனக்கு என்ன?
வீட்டுல 1க்கு 2 டாக்டர் இருக்கும், சொந்த ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கோம், மேடம் வெளியே போய் தான் பாப்பாங்க, அப்படிதானே?
ரகு, என்னெல்லாம் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அனுவ ஒரு சின்ன வார்த்தை சொல்றது கூட சண்டைக்கு தான் வந்து நிப்ப. இப்ப என்னன்னா அந்த பிள்ளைய போட்டு இந்த வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க. அனு, நீயும் ரகுக்கு ஒண்ணுன்னா அப்படிதான் இருப்ப. இப்ப என்னன்னா நீயும் எதிர்த்து எதிர்த்து பேசுற. இத்தனை நாள் இந்த மாதிரி பேசுனதே இல்லையாமா நீ? என்னாச்சு?
உன் அம்மா கறி கேட்கால பதில் சொல்லு. நீ தானே இவ வேணும்னு பிடிவாதமா நின்னு கல்யாணம் பண்ணா? எதுக்கு கல்யாணம் பண்ணனு கேக்கேன். உனக்கு தான் கேட்க இந்த கேள்வியை. இவன் தான் வேணும்னு நீயும் பிடிவாதமா நின்னதானே? இல்ல என்ன, கல்யாணம் ஆகி 3-4 மாசத்திலே வாழ்க்கை வெறுத்து போச்சு உங்களுக்கு. ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்னு சொல்லுவாங்க, அந்த கணக்கெல்லாம் இருக்கு. இன்னும் கல்யாணம் ஆகி 3 மாசம் கூட முடியல போல, 3 மாசமா 4 மாசமான்னு தெரியல. இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்குள்ள நீ வேண்டாம் நான் வேண்டாம்னு சண்டை போட்டுக்கிட்டு இந்த காலத்தோட பிள்ளைங்களோட காதல் இந்த லட்சணத்தெல்லாம் இருக்கு. சரி சரி, நல்ல ஆக்கத்துலதான். இல்ல நீ என்னத்துக்குமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா? நீ ஓரளவுக்கு நல்லா தானே இருந்த, வாய் தெரியாத பூச்சி அமைதியா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நீயும் சேர்ந்துல இவன் கூட நின்னுட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கா? இல்ல 1க்கு 2 டாக்டர் இருக்காங்க, அவன் சொன்ன மாதிரி சொந்த ஹாஸ்பிட்டல் இருக்கு, குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேல எதுக்கு அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துட்டு போகணும்னு நினைக்க நீ?
ஐயோ பாட்டி, உங்களுக்கு புரியவே இல்ல. அவர் வரும்போது எந்த அளவுக்கு சோகமா இருந்தாரு நீங்க கவனிச்சீங்களா இல்லையா? எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போது எனக்கு குழந்தைய பத்தி மட்டும் தான் நினப்பு இருந்துச்சு. நான் இவரை நினைக்கவும் இல்ல, பார்க்கவும் இல்ல. நான் குழந்தையோட போட்டோஸ் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் மட்டும் தான் பார்த்துட்டு வந்தேன். அந்த சந்தோஷத்துலயே அப்படியே டைரக்டா வந்துட்டேன். ஆனா இவரை கூப்பிட்டு தான் ரேஷ்மாக்கா எதுமோ சொன்னாங்க, அது எனக்கே தெரியல. நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஸ்ட்ரைக் ஆச்சு. எனக்கு டவுட்டா இருக்கு. இவரை ஆமா இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சத்தியம் பண்ண சொல்லுங்க.
இங்க பாரு பாட்டி, குழந்தை மேல எல்லாம் என்னால சத்தியம் பண்ண முடியாது. இவளுக்கு தேவைன்னா இங்க இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா கிளம்பிட்டே இருக்க சொல்லுங்க.
மாப்பிள்ள, என்னமா நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. எதாச்சியா வந்தா இங்க இருக்கணும்னா இரு, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருன்னு மாப்பிள்ள சொல்றாரு. என் பிள்ளைய பார்த்து இதுக்காண்டி தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நான் இங்க நிம்மதியா இருக்கும்னு நினைச்சு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நீங்க எல்லாம் சேர்ந்து இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அனு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். நீ எதுக்கு முதல்ல இங்க வந்த? நீ வீட்டுக்கு போ. உன்னை யார் முதல்ல இங்க கூப்பிட்டா? உன்னை யாராச்சும் கூப்பிட்டாங்களாமா? இல்லலம்மா, நீ ஏன் எதுக்குமா வர?
அனு, என்ன பேசிக்கிட்டு இருக்க அத்தை கிட்ட? கொஞ்சமாச்சும் பார்த்து பேசு, புரியுதா?
அது வந்து முத்துமாரி சாரி. அது
அனு, முதல்ல என் அத்தை தான் உனக்கு அம்மா, புரியும்னு நினைக்கிறேன். என்னதான் நீ உன் புருஷன் விட்டு விட்டு கொடுக்க கூடாதுன்னு பேசினாலும் அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை கொஞ்சம் தான், சரியா? நாங்களும் கேட்டுட்டு தான் வரோம் உள்ள எல்லாத்தையும். வெளியே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். சரி ஓகே, சின்ன பிரச்சனையா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்க ஹால்ல நின்னுகிட்டு இருந்தோம். ரொம்ப பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் போகும் தான் உள்ள வந்தோம். ஆமா, நீ என்ன குழந்தை மேல சத்தியம் கேட்டுக்கிட்டு இருக்க? இல்ல பிறக்கவே இல்லை இன்னும் அந்த குழந்தைகிட்ட சத்தியம் கேட்டுக்கிட்டு இருக்க? இல்ல எனக்கு புரியலடி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ?
நீ என்ன ரகு பண்ணிக்கிட்டு இருக்க? இவ்ளோ கோவப்பட்டு நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்ல. உனக்கு எதுக்கு இவ்ளோ கோவம்? முதல்ல ரேஷ்மா எங்க? ரேஷ்மா இருந்தா இவ்ளோ பெரிய பிரச்சனை ஆக்க விட்டுருக்கவே மாட்டாளே. என்னென்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? நீ பெரிய ஆளு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னை நம்பி வந்த பிள்ளையே இங்க இருக்கணும்னா இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்கிற. இதுதான் நீ பாத்துக்கிற லட்சணமா? இதுக்குதான் என்ன சப்போர்ட் வாங்கி அவங்கிட்ட சப்போர்ட் வாங்கி மொத்த குடும்பம் எதிர்த்து இனி கல்யாணம் பண்ணது அப்படிதானே?
ஏய், உனக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? பாதியில வந்துட்டு என்னதே உளறிட்டு இருக்காத.
யாரு எனக்கு புரியாது? அவ என்னன்னா சொல்லுன்னு இருக்கா, நீ என்னன்னா முடியாதுன்னு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்க? என்ன நடக்குது பாட்டி? அத்தை என்னதான் பிரச்சனை கொஞ்சம் சொல்றீங்களா? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
ஏய், நீ எதுக்கு முதல்ல இங்க மாப்பிள்ளை கூட்டிட்டு வந்திருக்க? அது வந்துமா ஒண்ணும் இல்லம்மா, பிள்ளைங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை தான், அது நாங்களே பேசி தீர்த்து வச்சிடறோம். நீங்க எதுவும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. அனு இங்க நல்லாதான் இருக்கா.
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டமா, நீங்க பேசுனதுல எந்த தப்பும் இல்ல. ரகு தம்பி எப்படி நீங்க சத்தம் போட்டீங்களோ அதே உரிமையில தான் நீங்க அனு மேலே சத்தம் போட்டீங்க. ஆனா இல்லன்னு சொல்லலாமா, கடைசியா ரகு தம்பி என்னன்னா அவன் அம்மா வீட்டுக்கு போகணும்னா போய்க்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் இந்த காரணத்துக்காண்டி தான் இவ்வளவு பிரச்சனையை தாண்டி என் மொபைல உங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தனாமா.
பாட்டி, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏ ரகு,
என்னடி நடக்குதுங்க? இவன் என்னன்னா கேள்வி கேட்டா இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போறான், வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாருமா சேர்ந்து இவகிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இல்ல என்னடி நடக்குது இந்த வீட்டுல?
நீ ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன? அனு உன்னுடைய அத்தை பொண்ணுதான், இல்லன்னு சொல்லல. அதே மாதிரி ரகு என்னுடைய மாமா பையன். நான் பேசி தீர்த்து வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா என்ன நடந்துச்சுன்னு கேட்டு சொல்றேன். நானும் உன் கூட தானே வந்திருக்கேன். என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஏன் கிட்ட கேட்டா நான் மட்டும் என்ன முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்றதா என்ன எல்லா விஷயத்தையும்? லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காது, திரும்புங்க பாட்டிக்கிட்டயாச்சும் கேட்போம். அனு, என்ன விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லுவதானே. என்ன நடக்குது மாப்பிள்ளைக்கும் உனக்கும் இடையில? ஏன் இவ்வளவு பெரிய சண்டை ரெண்டு பேருக்குள்ள? எந்த நேரத்துலயும் எப்பவுமே ரெண்டு பேரும் விட்டு கொடுத்ததே இல்லையே. நீயும் சரி மாப்பிள்ளையும் சரி, அவர்தான் வேணும் நீயும், இவதான் வேணும்னு அவரும் பிடிவாதமா இருந்து தானே கல்யாணம் பண்ணீங்க. ஒரு சின்ன சண்டைக்கு எப்படி மாறி மாறி வார்த்தையை விட்டுப்பீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல? நீ என்னன்னா அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என்ன ஏமா அப்ப நான் உன் வீட்டுக்கு வரக்கூடாதாம்மா? எடி கூறு கட்டவல, அது என் வீடுலாம் இல்ல, உன் வீடுதான். இல்லன்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன். ஆனா என்ன நடக்குது ரெண்டு பேருக்குள்ள? சந்தோஷமா இருக்கணும்னு தானே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இல்ல சண்டை போடணும்னா? கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள ஏன்டி இப்படி சண்டை போட்டுக்கிட்டு அலையறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்ல.
அதான் நாங்க பார்த்தோமே சண்டை இல்லாத லட்சணத்தை. என்ன அனு எங்ககிட்ட மறைக்கணும்னு நினைக்கிறியா? இங்க பாருனு, இங்க பாருன்னு சொன்னேன். என்ன நடக்குதுன்னு இப்பவுமே தெரிஞ்சாகணும். இப்ப சொல்லுவியா மாட்டியா அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு?
எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல. தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே போறீங்களா ப்ளீஸ்? பாட்டி, சின்ன பாட்டி, ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
செடி, எங்களுக்கும் தெரியல என்ன சண்டைன்னு சொல்லிட்டு. நானும் அத்தையும் வெளியே ஹாலில் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க. இவ வரும்போது நல்லா தான் வந்தா. உன் அத்தைக்காரி அனு குழந்தெல்லாம் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு கேட்டா. அவ இதுக்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னான். ரகு எங்கன்னா உள்ள இருந்து வராங்க அத்தை, காருக்குள்ள இருக்காங்கன்னா. சரின்னு சொல்லிட்டு ரகு வந்தா மூஞ்செல்லாம் வாடி போயிருக்கு. என்ன ஏதுன்னு கேட்டா பிள்ளை கண்டுக்கவே இல்லை. அதனால என்னத்த இப்படி இருக்கான், போகும்போது நல்லா தானே போனான், குழந்தை ஸ்கேன்ல ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமான்னு சொல்லி தெரியாத என்னமே வார்த்தையை விட்டுட்டான். அதுல இருந்து இவ புடிச்சுக்கிட்டு பின்னாடியே அலையறா, என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அவனை கேட்டா அவன் நல்லா தான் இருக்குங்கிறான். எதுதான் உண்மை எதுதான் பொய்ன்னு எனக்கே தெரியல. என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒண்ணும் புரியலடி. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டை அவங்க ரெண்டு பேரா வாய் திறந்து சொன்னாதான் புரியும்.
சரி ஓகே, எல்லாரும் வெளியே போங்க.
யாம்டி?
நானும் முத்துமாரியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரோம். அனு அம்மா கிட்ட சொல்லுமா.
தாட்சாயணி வா, வந்தவங்களுக்கு ஒரு வாய் காப்பியும் சாப்பாடும் ரெடி பண்ணுவோம் வா.
ஆ சரிங்க அத்தை. அனு அதான் உன் மாமியாரும் அந்த பாட்டியும் போயிட்டாங்களா? இப்ப மாச்சு சொல்லு என்ன பிரச்சனைன்னு சொல்லி. ஏம்மா உனக்கு சொன்னா புரியாதாமா? எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இல்லைன்னா அர்த்தம். தயவு செஞ்சு விட்டுரு. இடி என்னம்மா உன் பிரச்சனை? நான் உன்கிட்ட பிரச்சனைன்னு சொல்லி வந்து நின்னனா? நின்னா கேளு, நான் இது வரைக்கும் உன் வீட்டுல வந்து நிக்கல பிரச்சனைன்னு சொல்லிட்டு. இங்க பாருடி, இந்த திமிரு ஆக்கம் ஆகாது. ஆமா, இவ்வளவு நேரம் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு வந்து கேட்கும் போது எதுவும் இல்லைன்னு மழுப்பிக்கிட்டா இருக்கீங்க ரெண்டு பேரும். அவன் என்னன்னா வேலை கிடக்குன்னு போறான், நீ என்னன்னா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைன்னு மூஞ்சி சுருக்கி வச்சுக்கிட்டு கிடக்கா. இங்க பாரு அனு, இந்த ஆக்கத்துக்கு தான் அவன் வேணும்னு கல்யாணம் முடிச்சியோ சொல்லு. இதுல காதல் கல்யாணம் வேற ரெண்டு பேருக்கும். இவ்வளவு சண்டைக்கு நடுவுல தான் இதுதான் நடந்துகிட்டு இருக்கும் ரெண்டு பேருக்கு நடுவுல. எங்க ரெண்டு பேரும் பார்க்கும் போதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்போ அப்படிதானே? இங்க பாருமா, தேவையில்லாம நான் வைக்காத சொல்லிட்டேன். ப்ளீஸ்மா கொஞ்ச நேரம் வெளியே போமா. எடி
அத்தை
பாத்தியா முத்துமாரி, இவ என்ன ஆக்கத்துல என்கிட்ட கோவப்பட்டு பேசுறான்னு சொல்லிட்டு அவன் என்னன்னா இப்படி வேலை கிடக்குன்னு போறான், ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம. இவ என்னன்னா இப்படி இருக்கா, இதுக்கான கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், என் பிள்ளை நல்லா இருக்கும்னு நினைச்சுதானே கல்யாணம் பண்ணி கொடுத்த முத்துமாரி.
அதெல்லாம் அவ நல்லாதான் இருக்கா, நல்லாதான் இருப்பா. நீ ஏன் மண்டையில எதையாச்சும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காம கொஞ்ச நேரம் போயிட்டு ஹால்ல உட்காந்துக்கிட்டு இருப்போ.
ஐயா
அதான் சொல்றேன்ல அத்தை, போ அத்தை.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு நினைச்சுதான் அங்க நான் நிம்மதியா இருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது, இத்தனை நாள் சொல்லிட்டு வரவும் தான் ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க. சொல்லாம வரப்போய் தான் தெரியுது நீ வாழ்ற வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டு. எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நாள் தான் சண்டை, சரியா? அந்த சண்டையை நாங்களே தீர்த்துப்போம். இன்னைக்கு நைட்டு முடியறதுக்குள்ள எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை முடிஞ்சிரும். நீங்க எல்லாருமே வந்து இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் அவர் கோச்சிக்கிட்டு வெளியே போயிருக்காரு. இல்லைன்னா எங்க ரெண்டு பேரை தவிர இந்த ரூமை விட்டு கூட அந்த சண்டை என்னன்னு வெளியே போயிருக்காது. நீங்களே தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்காதீங்கம்மா, ப்ளீஸ். முடிஞ்சா கிளம்பிடுங்க இப்பமே.
ஏன் அனு இப்படி அவங்க கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? அவங்க உன்னுடைய அம்மா தானே, இல்ல வேத்தால நினைச்சிட்டியா? இங்க பாரு அனு, அவங்க கேக்குற கேள்வியில என்ன தப்பு இருக்கு? இத்தனை நாள் நீங்க ரெண்டு பேரும் இப்படிதான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்களான்னு கேக்குறாங்க. பெத்தவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படும். உங்ககிட்ட தானே அனு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சொன்னா என்ன, உன் அம்மா தானே அவங்க.
அது எங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிறது, அது எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே முடிஞ்சிடணும்னு நாங்க நினைக்கிறோம் முத்துமாரி. சரி ஓகே, அது உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை தான், இல்லைன்னு சொல்லல. எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே நிறைய சண்டை வரும். ஏன் இன்னைக்கு இட்லிக்கு கூட தான் சண்டை வந்துச்சு, அதெல்லாம் பெரிய விஷயமா இல்ல. ஆனா நீ என்னன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போறேங்கிற, அவன் என்னன்னா போனா போய்க்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறான். குழந்தை மேல நீ சத்தியம் கேக்குற, என்னால பண்ண முடியாதுங்கிறான். என்ன ரீசன் கேக்குறோம், என்ன பிரச்சனைன்னு தெரிய வேண்டாமா?
இங்க பாரு அனு, என்னதான் நடக்குது அதையாச்சும் சொல்லு.
அதான் சொன்னாங்களே, எனக்கே தெரியல முத்துமாரி. குழந்தைக்கு ஸ்கேன் எடுக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தாரு. நான் ஸ்கேன் எடுத்துட்டு குழந்தைய நினைச்சு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்ப வச்சு அவர் உம்முன்னு தான் வந்துட்டு வராரு. நான் அதை சரியா கவனிக்கல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஸ்ட்ரைக் ஆகுது, என்ன இவர் உம்முனே இருக்காரு, ஒருவேளை குழந்தைக்கு பிரச்சனையான்னு கேட்கிற மழுப்பிக்கிட்டே இருக்காரு. நானும் எவ்வளவு நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா, சொல்லவே மாட்டேங்கிறாரு.
சரி, நீ ரேஷ்மா கிட்ட கேட்க வேண்டியதானே? அவ சொல்லிருப்பால ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நான் போனதே ரிப்போர்ட்டை கட்ட ரேஷ்மா கிட்ட தான். அப்பதான் இவரும் வந்தாரு. சரி, ரெண்டு பேரும் அப்படியே ரிப்போர்ட்டை காமிச்சிட்டு பேசிட்டு வரலாமேன்ட்டு உள்ள போனோம். என்கிட்ட பேபி நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கழுத்துக்கு பின்னாடி இருக்க ஃப்ளூயிட் மட்டும் கொஞ்சம் சென்டிமீட்டர் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் டபுள் மார்க்கர் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்பமா வச்சு ஒரு மூஞ்சி அப்படிதான் இருக்கு. டபுள் மார்க்கர் டெஸ்டா? டபுள் மார்க்கர் டெஸ்ட் நான் கூட தான் எடுத்தேன். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லனு. நீ ஏன் எதுக்கு போட்டு டென்ஷன் ஆகுற? ரகு அதனாலதான் சொல்லாம இருப்பானா இருக்கும். இப்படி போட்டு டென்ஷன் ஆக்கிட்டு அவனையும் டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி?
உடனே நீ உன் மாமா பையனுக்கு சப்போர்ட் பண்ணாது என்ன? அது எப்படி சொல்லாம இருப்பான்? இவளோட குழந்தை தானே, என்ன பிரச்சனைன்னு இவளுக்கு தெரிய வேண்டாமா? அவன் என்ன மறைக்கிறது? அப்ப அந்த ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுங்க, நாங்க வெளியே போயிட்டு ஒப்பீனியன் கேட்டுக்கிறோம். உங்ககிட்ட காட்டுறதுனால தானே நீங்க மறைக்கிறீங்க. ஆஸ் பர் ரூல்ஸ் படி பேஷண்டோட ரிப்போர்ட்டை அவங்க கிட்ட இருந்து மறைக்கிறது தப்பு, அது முதல்ல தெரியுமா?
அதே ரூல்ஸ் படி பேஷண்ட் ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு இருக்க இஷ்யூவை வேற அட்டெண்டர் கிட்ட சொல்லுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ரேஷ்மா அங்க டாக்டர், அவ டாக்டர் மாதிரி நடந்துகிட்டு இருக்கா. அவ அவங்க புருஷனா போயிருக்கான். புருஷனா யோசிச்சு பாருங்க, நமக்கு என்னுடைய குழந்தைக்கும் புரியுதா எனக்கும் ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்க என்கிட்ட சொல்லுவீங்களா வந்து? நான் வருத்தப்படுவேன்னு நினைப்பீங்களா மாட்டீங்களா?
ஏய், லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
லூசு மாதிரிலாம் பேசலங்க. உங்களை கூப்பிட்டு சொல்றாங்க குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க என்கிட்ட அந்த விஷயத்துல வந்து சொல்லுவீங்களா இல்ல என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைப்பீங்களா? உண்மையை சொல்லணும்.
மறைக்கணும் தான் நினைப்பேன்.
ஏன் மறைக்கணும்னு நினைப்பீங்க?
ஏன்னா நீ ஏற்கனவே பதட்டமா இருப்ப. இந்த நேரத்துல குழந்தைக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னா உனக்கு கூட கொஞ்சம் பதட்டமா இருக்கும், நீ பயப்பட வேற செய்வ. அதனாலதான்.
அப்போ இன்டென்ஷனாலா இவகிட்ட சொல்லக்கூடாது, இவள்கிட்ட ஏன் சொல்லணும், இவ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறா அப்படின்னு எல்லாம் இல்ல காரணம், அப்படிதானே?
ச்சீ, அப்படிலாம் ஏன்டி நினைக்க போறேன்? உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா எதுவுமே இல்ல. அதை மீறி சொன்னா நீயும் பயப்படுவ, அந்த ஒரு ரீசன் தான், மத்தபடிலாம் எதுவும் இல்ல பக்கி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இது இமேஜினேஷன், இமேஜினேஷனுக்கே உங்களுக்கு இருக்கு. இன்கேஸ் இவ சொல்றதபடி பார்த்தா உண்மையா பொய்யெல்லாம் தெரியல. மேபி அவங்க அங்க ஹாஸ்பிட்டல் ப்ராப்ளத்தை கூட டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம். அதை ஏன் இவகிட்ட சொல்லணும்னு அவன் நினைச்சிருக்கலாம். அதை இவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும். இன்கேஸ் இவ சொல்ற மாதிரி பேபிக்கு பிரச்சனை இருக்குன்னு அவகிட்ட சொல்லியிருந்தா அப்போ அவன் நினைக்கிறது தப்பா தப்பு இல்லையா சொல்லுங்க.
என்ன வசமா என்ன லாக் பண்றதா நினைப்பா உனக்கு?
அது எப்படிங்க உங்களுக்கு ஒரு நியாயம் ரகுக்கு ஒரு நியாயமா? இங்க பாரு அனு, எக்காரணத்தை கொண்டும் ரகு உன்னை வேண்டாம்லாம் நினைக்கவே மாட்டான். இந்த விஷயத்த நீ கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு உன்னை அவாய்ட் பண்ணுவானே தவிர உன்னை ஹர்ட் பண்ணணும்னு அவன் நினைக்கவே மாட்டான். ஆனா நீ இவ்வளவு நேரம் பேசின விஷயத்தெல்லாம் நினைச்சு பாரு, எந்த ஒரு காரணமும் இல்லாம அவனை போட்டு அவ்வளவு ஹர்ட் பண்ணிருக்க. ரகு மனசுல உன்னை அவ்வளவு லவ் பண்றான், நீ லவ் பண்றதா இல்லைன்னு சொல்லல. ஆனா அவன் உன்கிட்ட இருந்து மறைக்கிறது உன்னுடைய நல்லதுக்காண்டி தான் இருக்குமே தவிர உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு நினைச்சிருக்க மாட்டான். புரிஞ்சு நடந்துக்கோ கொஞ்சமாச்சும் அவன் மனசை.
அனு, நீ ரகு கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறதுதான் எனக்கும் நல்லதுன்னு தோணுது. பொறுமையா பேசி கேளு. அவங்க பொறுமையா பேசினா சொல்லதானே செய்வான். நீ திடீர்னு பதட்டமா கேட்டதுனாலதான் அவங்க அவாய்ட் பண்ணிருப்பானோ இருக்கும். நீ பொறுமையா பேசு.
சரி ஓகே முத்துமாரி, நான் பேசிக்கிறேன். நீ அம்மாவை இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போ. இங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏதாச்சும் ரகு வரும்போது பிரச்சனை பண்ணுவாங்க. அம்மா மோஸ்ட்லி பிரச்சனை பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் மனசங்கடம் தான் வரும்.
சரி ஓகே, நான் கூட்டிட்டு போறேன்.
வணக்கம் சொந்தங்களே. நேற்று வந்து நைட்டு வீடியோ போடல, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான தான் இந்த வீடியோ. நேற்று நைட் வந்து எங்கள் ஊரில் கரண்ட் இல்லை. ஸோ வந்து நெட்ஒர்க் ப்ராப்ளம்ன்றதுனால என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் ஒரே பிரச்சனையாகவே போட்டுக்கிட்டே இருக்கீங்க, போட்டு என் உயிரை வாங்குறீங்க, கழுத்தை அறுக்கிறீங்க, ரொம்ப இழுக்காதீங்க, இந்த மாதிரி நிறைய கமெண்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஸ்டோரி ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், என்னோட ஸ்டோரியும் அதுக்கப்புறமா என்னுடைய ஃப்ரெண்டோட ஸ்டோரி. அவள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கா. அவளோட ஸ்டோரியும் மிக்சிங்கில் தான் போட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு காமெடி ஜோனர் அந்த மாதிரிலாம் நான் சொல்லவே மாட்டேன். நான் இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது. நீங்கள் கேட்கும் போது அப்பப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு காமெடி சீன் ஆட் பண்ணுவேனே தவிர மற்றபடி இது காமெடி ஜானரில் தான் இந்த ஸ்டோரி போகும் நான் எந்த இடத்துல மென்ஷன் பண்ணவே இல்லை. இது ஃபேமிலி ஸ்டோரியாக மட்டும்தான். இந்த காலகட்டத்தில் இப்படியும் நடக்குது, இது தப்புன்னு பார்க்குறவங்களுக்கு புரியும். அது மூலியமா என்னன்னா பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா அவங்கள ஒரு ரெண்டு பேர் மேபி இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் கமெண்ட்ல கேட்குறீங்களே, சி இந்த மாதிரிலாம் இருப்பாங்களா அப்படின்ட்டு, அதை பார்த்தாச்சு திருந்துவாங்கன்ற ஒரு காரணம் தான், மற்றபடி எதுவும் இல்லை. இந்த லைன் வந்து இப்போ போய்கிட்டு இருக்க ஸ்டோரி, கரண்ட் ஸ்டோரி வந்து எதுக்குன்னா பேபி கிட்ட இருக்க அவேர்னஸ்னால தான். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது. நான் அதை கடைசியாக வந்து இந்த ஸ்டோரி வந்து ஒரு புல் ஸ்டாப் வைப்பேன். நாளைக்கு அப்படி இல்லைன்னா நாளைக்கு நைட்டு இந்த ஸ்டோரியோட புல் ஸ்டாப் வந்துடும், அதாவது முடிவு வந்துடும். அந்த லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன் என்ன ரீசன் சொல்லிட்டு. அதில் வந்து நான் வந்து எனக்கு என்ன நடந்துச்சு, என்னுடைய குழந்தை பிறக்கும் போது எந்த நிலமையில இருந்தாங்க அப்படின்றதையும் நான் இன்க்ளூட் பண்ணுறேன். அப்புறமா நீங்கள் என்னை திட்டுங்க, நான் வாங்கிக்கிறேன். Thank you so much. நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தேன்னா சாரி. இதோட முடிவு வரும்போது இந்த ஸ்டோரியை நான் ஏன் எடுத்துட்டு வந்தேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிக்கல அப்படின்னா I will try better. எந்த அளவுக்கு என்னால் முடியுமோ நான் பெஸ்ட்டாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான். Thank you so much.